Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுக செய்தி தொடர்பு இணைச் செயலாளர் வழக்கறிஞர் சரவணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தொடர்ச்சியாக தமிழ்நாடு முதல்வருக்கு எதிராக ஆளுநர் அவர்கள் அன்றைக்கே ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். முதல்வருக்கு இவ்வளவு ஆணவம் நல்லதல்ல அப்படின்னு சொன்னார். அவருடைய நடவடிக்கைகள்லாம் ஒரு சிறுபிள்ளைத்தனமாக இருக்குன்னு சொல்லி அறிக்கை வெளியிட்டிருந்தார். இன்றைக்கு மீண்டும் அந்த திருவள்ளுவர் தினத்துக்கு திருவள்ளுவருடைய அந்த காவி உருவப்படத்துக்கு மலர் தூவி வாழ்த்து போட்ட ஒரு அறிக்கை விட்டிருக்கிறாரு. சனாதன நாகரிகத்தை அந்த நாட்டுக்கு போதித்தவர் திருவள்ளுவர், ஆன்மீகத்தையும் அவர் சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லி திருவள்ளுவருக்கு காவி உடை அணிந்து ஒரு வாழ்த்து சொல்லியிருக்கிறார். அது எப்படி சார் பார்க்குறீங்க?
சட்டசபையிலிருந்து ஆளுநர் வெளியேறியது ஒரு மிகப்பெரிய கண்டனத்திற்கு உள்ளாகியது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே வந்து அரசியல் மாச்சரியங்களை கடந்து ஆளுநரை விமர்சித்தாங்க. அதிமுக மட்டும் அதற்கு விதிவிலக்காக ஆளுநருக்கு சாமரத்தை வீசுகிறார்கள். அஃப்கோர்ஸ் பாஜக வந்து ஆளுநர் செய்கிறது தான் சரின்னு சொல்லி சொல்ல போகிறாங்க. நம்முடைய மாண்பு, சட்டசபையுடைய மாண்பினை அவர் குலைத்து விட்டார். எங்கள் இவர் வந்து தெளிவாக பேசியிருக்காரு. திரு தமிழ்நாட்டுடைய துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க, தமிழ்தாய் வாழ்த்தை வந்து கொச்சைப்படுத்துவதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? தேசிய கீதத்திற்கு உரிய மரியாதையை கொடுக்கிறோம். தேசிய கீதத்திற்கு என்ன மரியாதையோ அதே மரியாதை தமிழ்தாய் வாழ்த்திற்கும் அவர் கொடுத்திருக்க வேண்டும். அதை ஏன் அவர் கொடுக்கவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான அந்த கேள்வியை வந்து எழுப்பியிருக்கிறார். இதற்கு வந்து ஆளுநர் வந்து என்ன பதில் சொல்ல போகிறாருன்னு தெரியல. அவர் வேற ஒரு Twitter ஹேண்டில் வச்சுருக்காரு. Twitter ஹேண்டில் தப்பும் தவறுமா பதிந்து விட்டு கொண்டே இருக்கிறார். அவர்
ஆணவமாக இருக்கார் முதல்வருங்கிறார்.
இல்லை, அது வந்து என்ன ஒரு ரொம்ப ரொம்ப கண்டனத்திற்குரியது. யாரும் ஆளுநர் வந்து இப்படி ஒரு அரசியலை மேற்கொள்வார், இப்படி ஒரு அப்பட்டமான அரசியலை மேற்கொள்வார் யாருமே எதிர்பார்க்கல. அவருக்கு அரசியல் செய்ய விருப்பமாக இருக்குது அப்படின்னா ஆளுநர் பதவியை தயவு செஞ்சு ராஜினாமா செய்துவிட்டு பாஜகவில் போய் இணைஞ்சிடுங்க, இல்லை ஆர்எஸ்எஸ்ல இணைஞ்சிட்டு அரசியல் செய்யுங்க. தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணத்தில் வாழ்ந்து கொண்டு சுகபோக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு ஒரு பெரிய அவ்வளோ பெரிய மாளிகையில் உட்காந்துக்கிட்டு தமிழ்நாட்டு மக்கள் சம்பளத்தை வாங்கிக்கிட்டு தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணத்தை உறிஞ்சி விட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் நல்லது செய்ய மாட்டேன், தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராகத்தான் செய்வேன் எல்லாவற்றையும், தமிழ்நாடு என்ற பெயரே ஏன் வந்துச்சுன்னு சொல்லி கேள்வி கேட்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு தான் தோன்றித்தனமான அரசியலை செய்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டு மக்கள் வந்து இதை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். திமுகவிலிருந்து இதை பார்த்து கொண்டே இருக்கிறோம். முரசொலி வந்து ஒரு கடுமையான விமர்சனத்தை வந்து முன்வைத்திருக்கிறது. ஆளுநருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது இதையெல்லாம் செய்வதற்கு அப்படின்றத சொல்லியிருக்கோம்.
5 வருடங்கள் ஒரு ஆளுநர் முடிஞ்சு போச்சு அவருடைய பதவிக்காலம். நீட்டிக்கப்பட்டாங்களா இல்லையானா it is at the pleasure of the president அப்படின்னு சொல்லி அது ஒரு புது கருத்தை வந்து சொல்கிறார்கள். பாஜகவிற்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு பாஜக வந்து சரியான அரசியலை செய்யலை, அவங்களால வந்து திமுகவை எதிர்கொள்ள முடியவில்லை அப்படின்றதுனால ஆளுநர் ஆஃபீஸ் ஆஃப் the கவர்னரையும் யூஸ் பண்ணி திமுக அரசுக்கு எதிராக செயல்பட நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆளுநர்கள் துணைவேந்தர்கள் நியமனத்தில் ஒரு மிகப்பெரிய முட்டுக்கட்டையை போட்டுட்ருக்கார் ஆளுநர். அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த சம்பவத்திற்கு ஆளுநர் பொறுப்பேற்க வேண்டும். துணைவேந்தர் இல்லாமல் அதற்கு அடுத்த புரோட்டோகாலை ஃபாலோ பண்ணி ஒரு மூத்த பேராசிரியரை வந்து இன்சார்ஜ் துணைவேந்தராக கூட நியமிக்காமல் தொடர்ந்து சட்ட முறைகளை சட்ட விதிகளை வந்து மீறிக்கொண்டே இருக்கிறார் ஆளுநர். இப்போ பார்த்தா பொங்கலுக்கு பார்த்தா திருப்பி மீண்டும் அரசியல் நோக்கத்தோடு வந்து திருவள்ளுவருக்கு வந்து ஒரு காவி உடையை பூசி சனாதன சாயத்தை வள்ளுவர் மேலே பூசி கொண்டு இருக்கிறார். இது என்ன ஐயா நியாயம்? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொல்லி குறளை எழுதிய வள்ளுவர் மீது சனாதன சாயத்தை பூசுகிறார்கள். சனாதனம் என்பது சாதிய அடக்குமுறைகளை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சாதிய ஏற்றத்தாழ்வுகளை அந்த சனாதனம் என்றாலே நமக்கு வந்து அந்த சாதிய அடையாளங்கள் தான் வந்து நன்றாக தெரிகிறது. இவங்க வந்து இப்படி சாதிகளே இருக்கக்கூடாது என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் பேசிய, ஏற்றத்தாழ்வுகளே இருக்கக்கூடாது என்று பேசிய வள்ளுவருக்கு சனாதன சாயத்தை பூசிக்கொண்டிருக்கிறார்கள். இதனால் என்ன பலனை இவர்கள் அடையப் போகிறார்கள் என்று தெரியவில்லை. அதாவது என்ன அப்படின்னா, இந்து அப்படின்றதை தாண்டி சனாதனம் என்று பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். என்ன நோக்கம்? அதாவது RSS உடைய நோக்கம் ஒன்று தான். என்ன அப்படின்னா, இந்த சாதிய படிம நிலைகளை அப்படியே மெயின்டைன் பண்ணணும். மேலே இருக்கவங்க மட்டும்தான் எல்லாவற்றையும் அனுபவிக்க வேண்டும், அவங்களுக்கு தான் படிப்பு போகணும், அவங்களுக்கு தான் எல்லாம் போகணும் அப்படின்ற அந்த சாதிய கட்டுமுறையை அப்படியே கட்டுக்குலையாமல் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது RSS உடைய கனவு. அதற்குத்தான் இவர்கள் வந்து இப்படி தொடர்ந்து இந்த கருத்துக்களை வந்து இவர்கள் வந்து புகுத்தி கொண்டே இருக்கிறார்கள். இதற்கு ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிளாக எதை சொல்ல முடியும் அப்படின்னா, புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்தாங்க. புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்தது போது பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியா முழுக்க 1 கோடி மாணவர்கள் வந்து ட்ராப் அவுட் ஆயிட்டாங்க. புதுசாக சேரலை, குறைந்திருக்கிறது. 2 காரணங்கள் தான் இருக்க முடியும். ஒன்று, பாப்புலேஷன் குறைஞ்சு போயிருக்கணும். இன்னொன்று, அவங்களுக்கு வந்து வசதி வாய்ப்புகள் இல்லாமல் போயிருக்கணும். பாப்புலேஷன் வந்து இந்தியாவில் வந்து குறைஞ்சி 1 கோடி மாணவர்கள் வந்து பள்ளிகளில் சேர்வது குறைவது என்பது வாய்ப்பு இல்லை. ஸோ அப்போ இன்னொரு நோக்கம், இன்னொரு இது என்ன, அவர்களால் முடியல, பொருளாதார சூழ்நிலையோ இல்லை வேறு ஏதோ ஒரு சூழ்நிலையோ அவர்களுக்கு எதிராக இருக்கிறது. அந்த எதிராக இருக்கிற சூழ்நிலையை, பொருளாதார சூழ்நிலையை உருவாக்கியது யாரு? பாஜக, RSS.
ஸோ இவர்களுடைய நோக்கமே இதுதான். அதனால தான் வந்து சனாதனத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள். சனாதனம் என்பது எல்லோருக்கும் பொதுவானது கிடையாது. இதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். சனாதனம் என்பது வேறு, இந்து மதம் என்பது வேறு என்பதை சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இவங்க ரெண்டுத்தையும் ஈக்குவேட் பண்ணி அதுதான் இது, இதுதான் அதுன்னு சொல்லி அந்த வாழைப்பழ கதையை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்கள் இவர்கள் செய்யக்கூடிய இந்த அரசியலை, இந்த அற்பத்தனமான அரசியலை நன்றாக உணர்ந்திருக்கிறார்கள்.
இப்போ ஆளுநரும் ஒரு அராஜக ஆட்சி இங்கே நடக்குது அப்படின்னு சொல்றாரு. ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகளும் சரி, இங்கே நடக்கக்கூடிய அந்த அராஜகமான ஆட்சி நடக்கும் பொழுது இடைத்தேர்தலை கூட நாங்கள் போட்டியிட முடியாத நிலை தான் இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லா கட்சிகளும் தேர்தலை புறக்கணிக்கிறாங்கல்ல, அதெல்லாம் எப்படி பார்க்குறது?
எதிர்கட்சிகளுடைய பிரச்சாரம் என்ன? இங்கே வந்து சட்டம் ஒழுங்கு மோசமாக இருக்கு, வரிகள் போட்டு மக்கள் அப்படியே புழுக்கத்தில் இருக்கிறார்கள், இந்த ஆட்சிக்கு எதிரான ஒரு கொந்தளிப்பான மனநிலை இருக்கிறது, இந்த ஆட்சிக்கு எதிராக எல்லோருமே செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள், திமுக ஆட்சியை எப்பொழுது அகற்ற வேண்டும் என்று மக்கள் துடிதுடித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் விமர்சிக்கிறாங்க. போய் நில்லுங்க, ப்ரூவ் பண்ணுங்க. அப்போ 2000
திமுக நேர்மை இருக்காது தேர்தலில் அப்படிங்கிறாங்க. திமுக ஒரு நேர்மை இருக்காது தேர்தல்.
திமுக கிட்ட எதுக்குங்க நேர்மையை எதிர்பார்க்குறாங்க?
தமிழ்
தேர்தல் கமிஷன் கிட்ட தானே நேர்மையை எதிர்பார்க்கணும். தேர்தலை திமுகவை நடத்துது. தேர்தலை நடத்துவது இந்திய தேர்தல் ஆணையம். பாஜகவுடைய பாக்கெட்டில் இருக்கக்கூடிய இந்திய தேர்தல் ஆணையத்தை நம்பி இவங்க தேர்தலை சந்திக்க மாட்டாங்களாமா? என்ன என்ன ஜோக் இதெல்லாம்? யாரை ஏமாற்றுகிற ஜோக்கு? இந்த ஏமாற்று வேலையெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் நம்புவார்களா? என்ன இதுல இருந்து என்ன தெரிகிறது? Opposition parties and total disarray. அவங்களால வந்து எதிர்த்து நிற்க தெம்பும் திராணியும் இல்லை. தெம்பும் திராணியும் இல்லைன்னா என்ன காரணம் அப்படின்னா, இந்த அரசு சிறப்பான முறையிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டுடைய முதல்வர் ஒரு மிகவும் செல்வாக்கு மிக்க தலைவராக இருக்கிறார். அவருடைய திட்டங்கள் வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒளியேற்றுகிறது. அவருடைய திட்டங்கள் தொடாதவருடைய வாழ்வே தமிழ்நாட்டில் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவில் ஒரு சிறப்பான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். நாங்கள் சொன்னோம், 2024 சொன்னோம், 40 சீட்டையும் ஜெயிப்போம்னு சொல்லி சொன்னோம். 40 சீட்டையும் ஜெயிச்சோம். அப்போ இதே விமர்சனங்களை தான் வைத்தார்கள். வரி ஏற்றிட்டாங்க, இதை ஏற்றிட்டாங்க, அதை ஏற்றிட்டாங்க, அப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சுன்னாங்க. மக்கள் ஏற்றுக்கல, எதையுமே ஏற்றுக்கல. ஜஸ்ட் லைக் that கடந்து போனாங்க. இப்போ இடைத்தேர்தலுக்கு முன்னாடி இதே முழக்கத்தை வைக்கிறாங்க. போய் சொல்லுங்க சார், அங்கே ஈரோடு மக்கள் ஏற்றுக்கிறாங்களா இல்லையான்னு பார்ப்போம். முறைகேடு நடக்குது, நேர்மையாக நடக்கலன்னா கம்ப்ளைண்ட் கொடுங்க தேர்தல் ஆணையத்தில், நிறுத்த சொல்லுங்க தேர்தலை. நிறுத்துனீங்களா? இதுக்கு முன்னாடி ஆர்கே நகரில் நிறுத்துனீங்களா? தஞ்சாவூரில் நிறுத்துனீங்களா? இங்கே நிறுத்துனீங்களா? வேலூரில் நிறுத்துனீங்களா? அதை மாதிரி நிறுத்துங்க. எது உங்களை தடுக்கிறதுன்னு கேட்குறோம்.
இல்லை, ஏதாவது வியூகமாக இருக்குமா? எடப்பாடி பழனிசாமி இன்னும் 10 மாதங்கள் தான் தேர்தலுக்கு, சட்டமன்ற தேர்தலுக்கு இருக்கு, அதற்கு முன்னாடி ஒரு வலுவான கூட்டணியோடு போய் சந்திக்கலாங்கிற ஒரு புது அஜெண்டா வச்சிருக்காரு அப்படிங்கிறாங்கல்ல.
இல்லை, அப்போ என்ன சொல்லியிருக்கணும்? போட்டியே வேண்டாங்க, போட்டி யாரும் போடாதீங்க, திமுக கிட்ட விட்டுருங்க அப்படின்னு சொல்லணும். அதுவும் சொல்ல மாட்டீங்க. ஒரு தேர்தல் தேவையில்லாத இது. இப்போது திரு எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் என்ன சொன்னார்? இதில் இருக்கும்போது இடைத்தேர்தல் நடந்தால் எந்த கட்சியிலேருந்து இருந்தாங்களோ அந்த கட்சிக்கு தான் அந்த சீட்டை விட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் நம்ம அந்த அந்த நடைமுறையை நம்ம ஃபாலோ பண்ணல. ஃபாலோ பண்ணாமல் நீங்கள் அந்த ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் 2 பேர் அதே இதில் வந்து உயிரிழந்து விட்டார்கள். இப்போ அடுத்து வருது அந்த கூட்டணி, வேண்டான்னு சொல்லிட்டு போங்க. போட்டிடுறாங்கன்னா வேண்டாம் சார், அவங்க அண்ணன் போஸ்ட்டை ஜெயிச்சுட்டு போட்டோன்னு சொல்லுங்கள். நீங்கள் வந்து வலுவான கூட்டணி, அதாவது எப்படின்னா கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசைனா எப்படி அது அது நடக்காது. அதை வந்து மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். உங்களுடைய ஸ்டாண்டு, உங்களுடைய கன்சிஸ்டன்ட் ஸ்டாண்டு என்னன்னு சொல்லி பார்ப்பாங்க. அப்போது என்ன வரும் அப்படின்னா, அப்போ திமுகவுடைய செல்வாக்கின் மீது இவர்களுக்கு அச்சம் இருக்கிறது. மக்களிடையே திமுக அரசுடைய அந்த நலத்திட்டங்கள், தமிழ்நாட்டு முதல்வருடைய அந்த புகழ் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த தாக்கம் வந்து இவர்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த அச்சத்தின் காரணமாகத்தான் இவங்க யாரும் போட்டி போடல.
இப்போ தொடர்ச்சியாக சீமான் அவர்கள் பெரியார் அவர்கள் மீது அடுக்கடுக்கான விமர்சனத்தை முன்வைத்தாரு. அண்ணாமலையும் சீமானுக்கு ஆதரவாக நான் இருக்கிறேன், ஆதாரம் கேட்டால் கூட கொடுக்க அப்படின்னாரு. எச் ராஜா என்னுடைய நண்பர் சீமானுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னாரு. இன்றைக்கு குருமூர்த்தி அவர்கள் பெரியாரை நேரடியாக அரசியல் எதிர்க்கக்கூடிய ஒருத்தர் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாரு, சீமானுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி குருமூர்த்தியும் சீமானை பாராட்டுறாரு. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இதுவரை சொல்லிக்கொண்டே இருந்தோம், நாம் தமிழர் கட்சியும் பாஜக ஆர்எஸ்எஸும் வேற இல்லை, எல்லாம் ஒன்று தான், அவங்க தான் இவங்க, இவங்க தான் அவங்க அப்படின்றத தெளிவாக சொல்லி கொண்டிருந்தோம். இன்றைக்கி வந்து எங்கள் அப்பா குதிரைக்குள்ளே இல்லை அப்படின்றது போல் எல்லா விஷயங்களும் பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டது அப்படின்னுவாங்க, அது போலத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த எல்லாரும் பாஜகவில் இருக்கக்கூடிய எல்லாரும் வந்து நாதக கட்சிக்கு வந்து ஆதரவு கொடுக்குறாங்க, சீமானுக்கு ஆதரவு கொடுக்கிறார்கள். நல்லது, எல்லாம் ஒன்றா சேரட்டும், மக்கள் ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க. இவ்வளோ நாள் நம்ம சொல்லிட்டு இருந்தோம், ஐயா இவங்களுக்கு 2 பேருக்கும் டிஃப்ரென்ஸ் கிடையாது, 2 பேரும் ஒரே கருத்தை தான் ஏன் சொல்கிறாங்க, அவங்களுடைய அதே ஆள் தான் இவங்க அப்படின்றத சொன்னோம். இன்றைக்கி அது உண்மைதான் அப்படின்னு சொல்லி சாட்சி சொல்கிறதுக்கு இவங்க எல்லாருமே வந்து சாட்சிகளை சொல்லிட்டாங்க. இப்போ வந்து இவங்க வந்து பெரியாருக்கு எதிரான அரசியலை ஒரு தைரியமாக முன்னெடுத்திருக்கிறார் அப்படின்றாங்க. இதற்கு என்ன பேரங்கள் பேசப்பட்டதுன்னு நமக்கு தெரியல. என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஐயா தயவு செஞ்சு பேசுங்கன்னு சொல்கிறோம். தந்தை பெரியார் அவர்களே என்ன சொன்னார், என்னுடைய கருத்துக்களை நீங்கள் யாரும் அப்படியே ஏற்றுக்க வேணாம், ஏற்றுக்க கூடாது. நான் என்ன கருத்தை சொன்னாலும் தயவு செஞ்சு அதை டிபேட் பண்ணுங்க, அதில் உண்மை இருக்கான்னு ஆராயுங்க, உங்களுக்கு பிடிச்சா ஏற்றுக்கோங்க, பிடிக்கலன்னா அதற்கான எதிர்கருத்தை வையுங்கள்னு சொல்லி சொன்னார். அப்படிப்பட்ட ஜனநாயகவாதி அவர். நாங்கள் பெரியாருக்கு எதிரான கருத்துக்களை வைப்போம்னா வைங்க ஐயா, அதுதான் ஏன் வேணுன்றோம், வைங்கய்யா. நீங்கள் வைக்க வைக்க தான் அவருடைய கருத்துக்கள் வந்து வேறோங்கும்.
பயங்கரமாக வந்து ஸ்ட்ராங்காகும். இப்போ கடந்த 10 வருடங்களாக இப்போ திராவிட சித்தாந்தம் அப்படின்றது வந்து எப்போ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா கடந்த 10 வருடங்களில் ஸ்ட்ராங்காக இருக்கு. என்ன காரணம்? எல்லா இளைஞர்கள் வந்து எல்லாருக்குமே வந்து திராவிட சித்தாந்தம்னா என்னன்னு புரிஞ்சிருக்கிறது. திராவிட சித்தாந்தத்தை படிக்கிறார்கள், திராவிட சித்தாந்தம் என்ன சொல்கிறது என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். என்ன காரணம்? ஏன்னா அதற்கு எதிரான ஆரிய சித்தாந்தம், RSS சித்தாந்தம், அந்த சித்தாந்தம் வந்து மேலே போய் அவங்க வந்து மற்றவர்களை எதிர்த்து பேசும் பொழுது மற்றதெல்லாம் சரி கிடையாது, எங்களுடைய இதுதான் சரி, சிறப்பு அப்படின்னு சொல்லி பேசும்பொழுது அப்போ இதோடைய மாற்று என்ன, என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி மக்களிடையே ஒரு விழிப்புணர்வு ஏற்படுகிறது. இப்போ புக் ஃபேரில் நியூஸ் வந்திருக்குங்க. புக் ஃபேரில் 18லிருந்து 40 வயதுக்குள்ளே இருக்கக்கூடியவர்கள் எந்த போது அவங்க வந்து பெரியாருடைய புத்தகங்களை அதிகமான எண்ணிக்கையில் வாங்கிட்டு போயிருக்காங்க இந்த முறை. இதை விட அவங்க வந்து பெரியாருக்கு வேறு என்ன நன்மையை செய்து விட முடியும்? இவங்க அவதூறு செய்வதால் அவருடைய புகழ் அவதூறாயிடுமா? இவங்களுடைய அவதூறுக்கு உட்பட்டதா அவருடைய புகழ்? ஐயா, இதை விட மோசமான விமர்சனங்களை அவர் உயிரோடு இருக்கும் பொழுதே பார்த்தவர். இவங்க வந்து போடுற அந்த இதுக்காக எதையோ பேசிக்கிட்டு போறாங்க, போட்டோன்ற. இதற்கான கடுமையான எதிர்வினைகளை எல்லோரும் மாற்றி விட்டார்கள். ஸோ எல்லாருக்கும் தெரியுது, எல்லாரும் எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க. மீண்டும் சவால் விடுகிறோம், RSS காரர்களுக்கு சவால் விடுகிறோம். அவர் துக்ளக் குருமூர்த்தியாக இருக்கட்டும், திரு அண்ணாமலையாக இருக்கட்டும், எச் ராஜாவாக இருக்கட்டும், இல்லை மோகன் பகவத்தாக இருக்கட்டும், பேசுங்க. உங்களுடைய கொள்கை தந்தை பெரியார் சொன்ன கொள்கைகளுக்கு எதிரானது. எப்படி எதிரானதுன்னு மக்கள்கிட்ட புரிய வைங்க. Will have open debate, it's very good. மக்களுக்கு தெரியும். அப்போ பெண்கள் வந்து பெண்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட முன்னேற்றங்கள் ஏற்பட்டது, சனாதனம் வந்து விதவைகளை எப்படி ட்ரீட் பண்ணிச்சு, பெரியார் அதற்கு என்ன மாற்றை கொடுத்தார், பெண்களுடைய கல்விக்கு சனாதனம் என்ன செய்தது, பெண்களுடைய கல்விக்கு திராவிட கொள்கை என்ன செய்தது, பெண்களுடைய முன்னேற்றத்திற்கு சனாதனம் என்ன செய்தது, பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்ததா? ஐயா, ஹிந்து கோட் பில்லு, அம்பேத்கர் அவர்கள் கொண்டு வந்த ஹிந்து கோட் பில், அந்த கோட் பில்லை எதிர்த்தது யார் அப்படின்னா RSS, சனாதனம் எதிர்த்தது. ஏன் எதிர்த்துச்சு? ஏன்னா அவங்களுக்கு வந்து விவாகரத்து செய்யக்கூடிய உரிமை போனது, மறுமணம் செய்யக்கூடிய உரிமை போனது, விதவைகள் மறுமணம் செய்யக்கூடிய உரிமை போனது, சொத்துல வந்து அவர்களுக்கு வந்து பங்கு கொடுக்கணும்னு சொல்லி இருந்துச்சு ஹிந்து கோட் பில். இதையெல்லாம் எதிர்த்தார்கள். இதுதான் சனாதனம். இதற்கெல்லாம் இருக்கக்கூடாது, யாராக இருந்தாலும் இந்த உரிமைகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும்னு சொல்லி 100 ஆண்டுகளுக்கு முன்னால குரல் கொடுத்தவர் பெரியார், அம்பேத்கர். எப்படின்னு சொல்லி போடுங்கன்ற வைங்க, விவாதம் வைங்க, இன்னும் பேசுங்க. ஆனால் எதை பொறுத்து கொள்ள முடியாது அப்படின்னா விமர்சனம் செய்யுங்க, அவதூறு செய்யாதீர்கள். அவதூறு செய்யும் பொழுது என்ன வருது அப்படின்னா அது வந்து ஒருத்தரை வந்து ஆதர்ஷன தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கும் பொழுது விமர்சனம் செய்யும் பொழுது அது வந்து ஒரு எமோஷனை ட்ரிகர் பண்ணுது.
ஸோ அது விரும்பத்தகாத நிகழ்வுகளுக்கு வந்து வழிகோலுகிறது. இதைத்தான் RSS விரும்புகிறது. இமோஷ்னலாக பண்ணணும், எதையாவது ட்ரிகர் பண்ணணும், ட்ரிகர் பண்ணி உங்களை வயலண்ட்டாக மாற்றணும். ஆனால் தமிழ் சமுதாயம் இதை எல்லாவற்றையும் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதை நன்றாக உணர்ந்திருக்கிறது. அதை அவர்கள் செய்து காட்டுவார்கள். இவர்களுடைய சதியை, RSS உடைய சதியை முறியடிப்போம்.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.